வணக்கம், சௌத்ரி தேவர் பேசுகிறேன். சமீபத்தில் பத்திரிகையாளர் முக்தார் வந்து காமராஜரை பற்றி சில புகார்கள் ஒரு பேட்டியில் எடுத்து வைக்கிறாரு. அந்த பேட்டியில் எடுத்து வச்ச புகார்கள் அனைத்துமே வந்து காமராஜர் மாரி ஏற்கனவே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேசுனது, கள்ள நோட்டு அடிச்சதாக இருக்கட்டும், அவங்க குறிப்பாக நாடார் சமூகத்தை உணவுப் பொருட்களை கலப்படம் பண்ண வச்சு அவங்கள வாழ்வாதாரத்தை உயர்த்திக்கிட்ட இன்னைக்கு மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்கும் நாடார்கள்லாம் எடுத்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காமராஜர் காலத்தில் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இன்னைக்கு அந்த சமூகத்தை, குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் எப்படி உயர்த்தினார்னு இதை ஒரு குற்றச்சாட்டாக சொன்னார். அவரோட ஆட்சியில் நடந்தது. அது போக அவங்க சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடை ரத்து பண்ணதை சொன்னார். ஏன்னா அவர் சிறுபான்மையினருக்கு இன்னைக்கு அவர் சிறுபான்மையினருக்கு குரல் கொடுத்துருப்பாருன்னு தான் சொல்கிறேன். முக்தார் இந்நேரம் முக்தார் முன்னாடி இவ்வளோ தூரம் முக்தாரை வந்து மிரட்டுறாங்க, வீட்டை முற்றுகையிடுவேன், அவரை வந்து அலுவலகத்தை முற்றுகையிடுவேன், ரவுடிசம் பண்ணுறாங்க ஜாதி பேரை சொல்லி சிலர். நான் மொத்தமாக அந்த சமூகத்தை சொல்ல, ஆனால் இன்ன வரைக்கும் சிறுபான்மையினர் ஏன் நீங்கள் முக்தாருக்கு சப்போர்ட் பண்ணல? அவர் இடஒதுக்கீடு இந்நேரம் உங்களுக்கு அந்த இடஒதுக்கீடு ரத்து பண்ணலைன்னா இத்தனை வருஷத்தில் இன்னைக்கு இஸ்லாமியர்கள் எத்தனை உயர் பதவியில் இருந்திருப்பீங்க, எத்தனை இதில் இன்னைக்கு வந்து அந்த இஸ்லாமிய சமூகம் இன்னைக்கு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கும். இதுக்கு குரல் கொடுத்தார் முக்தார். இந்நேரம் இஸ்லாமிய சமூகம் முக்தார் பின்னால் நின்றுக்கணும். ஆனால் நான் இந்த குற்றச்சாட்டு பூரா உண்மை. ஏன் தேவர் இந்த குற்றச்சாட்டுகளை பூரா மேடையில் பேசியிருக்காரு. அது போக அதுக்கடுத்து வந்த திமுக ஆட்சிகளில் அப்போ அன்றைய முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் பல தடவை இந்த குற்றச்சாட்டுகளை பேசியிருக்காரு. ஏன் இதை உங்களால் ஜீரணிக்க முடியா? அரசியலா ஜீரணிக்க, அப்படி இல்லையா முக்தார் கூட போய் உட்காந்து வாதிடுங்க, இல்லையா நீதிமன்றத்தை நாடுங்க, சட்டப்படி எது வேணா செய்யுங்க. நீ வீட்டுக்கு விட மிரட்டுறீங்களா? வீட்டுக்கு முற்றுகையிடுவோம், அலுவலகத்தை முற்றுகையிடலாம், எவ்வளோ பெரிய தவறு. ஒரு அரசியலில் ஜீரணிக்க முடியலையா? கள்ள நோட்டு அடித்தது உண்மையிலே காமராஜர் காலத்தில் அன்னைக்கு, அதாவது இப்போ சொல்லுவாங்க எப்படின்னா, இப்போ அதிமுக திமுக இருக்கட்டும், இன்னைக்கு மந்திரிகளை வந்து குற்றம் சாட்டுறீங்க, ஆரம்பத்தில் எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு கோடி கோடியாக சொத்து சேர்த்துட்டாங்கன்னு குற்றம் சாட்டுறீங்க, ஊழல் குற்றச்சாட்டுகள் அமைச்சர்கள் மீது வைக்கிறாங்க, அதை வந்து பல பத்திரிகைகளை விவாதம் பண்ணுறாங்க. இதே மாதிரி குற்றச்சாட்டு தான் காமராஜர் ஆட்சி காலத்தில் இப்போ எப்படி அந்த அமைச்சர்கள், அந்த திராவிட கட்சியை சேர்ந்த அமைச்சர்கள் கோடி கோடியாக சம்பாரித்து முன்னேறினாங்களோ, காமராஜர் காலத்தில் நாடார்கள் மட்டும் முன்னேறினார்கள். நாடார்கள் மட்டும் கோடி கோடியாக சம்பாதிக்க வழிவகுத்து கொடுத்தவர் காமராஜர் என்ற பெரிய குற்றச்சாட்டு காமராஜர் பேர் இருக்கு. இதெல்லாம் குற்றச்சாட்டு தானே. இதை நீங்கள் அரசியலாக சந்திக்க, அரசியலாக பதில் கொடுங்க, அரசியலாக எப்படி வேணா அப்படி சொல்றது ஹேண்டில் பண்ணுங்க. பத்திரிகையாளர்கிட்ட போய் இல்லை நீங்கள் அது சம்பந்தப்பட்ட மறுப்பு கொடுங்க. அதை விட்டுவிட்டு அவர் ஒரு சிறுபான்மை ஒரு சிறுபான்மையினரை சேர்ந்தவர், அவரை அசால்ட்டா மிரட்டுறது, அசால்ட்டா இது பண்றது, இது என்ன பழக்கம்? முக்தார் ஏற்கனவே நிறைய விமர்சனங்கள் எங்கள் மீது கூட வச்சிருக்காரு. அதை நாங்கள் அரசியலாக தான் சந்திக்கணுமே தவிர்த்து ஒருத்தரை தனிநபரை வந்து நம்ம மிரட்டுறதுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அப்படி நீங்கள் மிரட்டினால் ஒரு தேவராக நீங்கள் செஞ்ச குற்றச்சாட்டுகள்லாம் எங்களுக்கு எதிரானது. இப்போ தேசிய தலைவர் படத்து மீது கூட வழக்கு போட்டீங்க. அது குறிப்பாக அந்த 2-3 பேர் தான் அந்த வழக்கு போட்டது. நான் சொல்கிறேன், தேசிய தலைவர் திரைப்படத்தின் மீது வழக்கு, ஆட்டுக்குட்டி வாங்கி கொடுக்கல, அவர் கடத்தினதை காப்பாற்றலாம் சொல்ல தெரிஞ்சிச்சு. முதுகுளத்தூர் கலவரத்தை யார் நிகழ்த்தினா? காமராஜர் தான் முதுகுளத்தூர் கலவரத்தை நிகழ்த்தினார். தன் கக்கனை வச்சு ரேன்ற ஒரு கொடிய அதிகாரியை வச்சு 5 பேரை கீழத்தூரில் சுட்டு கொண்டது யாரு? அது தொடர்ந்து 16 பேரை மொத்தம் கொண்டது யாரு? அந்த மண்ணையே சீமக்கருவ தூவி அந்த மண்ணையே விவசாயம் இல்லாமல் அழிச்சது யாரு? இது பூராவே காமராஜர் தானே. இந்த குற்றச்சாட்டுகள்லாம் நாங்கள் அந்த சொல்லியிருக்கோம், அதுக்கு நீ பதில் சொன்னீங்களா? ஒருத்தர் ஒரு ஆட்சி காலத்தில் அவர் தவறே செய்ய மாட்டார். காமராஜர் வந்து கடவுளா? தவறே செய்யலையா? அவர் ஆட்சி காலத்தில் ஊழலே இல்லையா? ஊழல் இருந்திருக்கிறது, கள்ள நோட்டு அடிச்சிருக்காங்க, ஓட்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் காமராஜர் பின்னாடி அது சொல்லத்தான் செய்வாங்க. அது விமர்சனங்கள் வரத்தான் செய்யும். உடனே அதை ஜாதியை வச்சு காமராஜரை காப்பாற்றி எல்லாத்தையும் மிரட்டிடுவீங்களா? எல்லா குற்றச்சாட்டுகள்னா குற்றச்சாட்டுகள் இருக்கிற குற்றச்சாட்டுகளை நீங்கள் சந்திங்க. அது சில பேர் வந்து ஜாதி அடையாளத்தை காட்டி ஜாதி அடையாளத்தை வச்சு ஒரு அரசியல்வாதியா அரசியல் தலைவரோ, அதுக்கடுத்து வந்து கருணாநிதி முதல்வர் மீது குற்றச்சாட்டு இல்லையா? அனைத்து முதல்வராக இருந்த கருணாநிதி அவர்கள் மீது குற்றச்சாட்டு இருந்துச்சு, ஊழல் குற்றச்சாட்டு. எம்ஜிஆர் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொன்னாங்க. அடுத்து முதல்வராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் கைதாகி உள்ளே போயிட்டு வந்தாங்க. எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும், எந்த முதல்வராக இருக்கட்டும், இன்னைக்கு இந்தியா தேசிய அரசியலே பாருங்க, யார் மேலே ஊழல் குற்றச்சாட்டு இல்லை? எல்லாரும் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கத்தான் செய்யுது. நீங்கள் மட்டும் ஜாதியை வச்சு ஊழல் குற்றச்சாட்டை காப்பாற்றி முக்தார் என்ற ஒரு பத்திரிகையாளரை மிரட்டி நீங்கள் சாதிக்கலாம்னு நினைச்சீங்கன்னா, இன்னைக்கு சௌத்ரி தேவர் முக்தார் பின்னாடி நிற்கிறேன். இதுக்கு எதிராக முக்தார் பின்னாடி அனைத்து பத்திரிகை உலகமாக இருக்கட்டும், தேவர் சமூகமாக இருக்கட்டும், அந்த சிறுபான்மை அவர் சேர்ந்த மதமாக இருக்கட்டும், அவர் பின்னால் நிற்கும். அது கண்டிப்பாக உங்களுக்கு இடைஞ்சலை தரும். உங்கள் சார்ந்த நாடார் சமூக பெரியவர்களே உங்களை கண்டிக்கிற நிலைக்கு ஆளாக்குவீங்க. இந்த மாதிரி சில்லறத்தனமான செயல்களை விட்டுட்டு அரசியலை அரசியலாக சந்திங்கன்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.